அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வாழ்க்கையை வாழ ஆசையும் கொள்ளு. வாழ்க்கையை நீயும் வாழ்ந்து பார்த்திடு, வாழ்க்கையை நீயும் வாழ்ந்து பார்த்திடு, வீழ்ந்திடா வண்ணம் விழிப்புடன் இருந்திடு. நன்மையும் தீமையும் நாளும் வருவதை, நன்மையும் தீமையும் நாளும் வருவதை புன்னகை புரிந்து பொதுவாக ஏற்றிடு. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து, எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எழிலாம் உலகில் ஒரு நாள் மறைவோம். என்றோ எழுதிய விதிப்படி அனைத்தும், என்றோ எழுதிய விதிப்படி அனைத்தும் விபுலம் வாழ்ந்து அனுபவிப்போம் நாம். வாழ்ந்திடும் நாட்கள் மிகவும் குறைவே, வாழ்ந்திடும் நாட்கள் மிகவும் குறைவே, தாழ்வாய் எண்ணி தயக்கம் கொள்ளாதே. வகுத்தே கொடுத்தான் வானவன் அவனும், வகுத்தே கொடுத்தான் வானவன் அவனும் வாழும் நாட்களில் நல்லதைச் செய்திட. ஒவ்வொரு நாளையும் உனக்கென்றெண்ணு, ஒவ்வொரு நாளையும் உனக்கென்றெண்ணு, வாழ்ந்து பார்க்க ஆசையும் கொள்ளு. வீழ்ச்சி வந்தால் வென்றிடப் பழகு, வீழ்ச்சி வந்தால் வென்றிடப் பழகு, வெற்றியும் பெற்றிட வழிவகை தேடு. நன்மை தீமை இரண்டையும் சமமாய், நன்மை தீமை இரண்டையும் சமமாய் என்றும் ஏற்றிட பக்குவம் கொள்ளு. நன்றென எண்ணி நாளும் மகிழ்ந்து, நன்றென எண்ணி நாளும் மகிழ்ந்து வாழ்க்கையை வாழ ஆசையாய் ஏற்றிடு. வாழ்ந்த நாட்களில் வரலாறு படைத்தால், வாழ்ந்த நாட்களில் வரலாறு படைத்தால் வாழ்த்துவர் எல்லாம் வையகம் முழுவதும். வாழ்ந்த நாட்களும் வாழ்த்துகள் கூறும், வாழ்ந்த நாட்களும் வாழ்த்துகள் கூறும், வாழ்க்கையும் இனிக்கும் வாழவும் பிடிக்கும். வாழ்க்கையை நீயும் வாழ்ந்து பார்த்திடு, வீழ்ந்திடா வண்ணம் விழிப்புடன் இருந்திடு. நன்மையும் தீமையும் நாளும் வருவதை புன்னகை புரிந்து பொதுவாக ஏற்றிடு. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எழிலாம் உலகில் ஒரு நாள் மறைவோம். என்றோ எழுதிய விதிப்படி அனைத்தும் விபுலம் வாழ்ந்து அனுபவிப்போம் நாம்.
வாழ்ந்திடும் நாட்கள் மிகவும் குறைவு, தாழ்வாய் எண்ணி தயக்கம் கொள்ளாதே. வகுத்தே கொடுத்தான் வானவன் அவனும் வாழும் நாட்களில் நல்லதைச் செய்திட. ஒவ்வொரு நாளையும் உனக்கென்றெண்ணு, வாழ்ந்து பார்க்க ஆசையும் கொள்ளு. வீழ்ச்சி வந்தால் வென்றிடப் பழகு, வெற்றியும் பெற்றிட வழிவகை தேடிடு. நன்மை தீமை இரண்டையும் சமமாய் என்றும் ஏற்றிட பக்குவம் கொள்ளு. நன்றென எண்ணி நாளும் மகிழ்ந்து வாழ்க்கையை வாழ ஆசையாய் ஏற்றிடு. வாழ்ந்த நாட்களில் வரலாறு படைத்தால் வாழ்த்துவர் எல்லாம் வையகம் முழுவதும். வாழ்ந்த நாட்களும் வாழ்த்துகள் கூறும், வாழ்க்கையும் இனிக்கும் வாழவும் பிடிக்கும். வணக்கம்.